ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு தகவல் வந்துட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் கேள்விப்பட்டிருந்தாலும் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நீங்களே நினைக்கலாம், என்னது இப்படி சொல்கிறாங்களே, இது வந்து செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே வந்து தோணும் ஒரு நிமிஷம். பட் இது வந்து என்னென்னா பல வகையிலும் நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான மெத்தடாக பார்க்கப்படுதுங்க. நிறைய வகையில் நமக்கு அது கை கொடுக்கும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு மெத்தடு தான். எப்படி பண்ணணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக இன்றைக்கி நாளில் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு விசேஷம்தான். ஏன்னா புதன்கிழமை அன்னைக்கு இதை செய்யணுங்கிறது ஒரு சூப்பரான ஒரு பலன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இதை சொல்லியிருக்காங்க. என்னங்கிறது பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. ஸோ இன்னும் ஒரு 2 நாள் தான் டைம் இருக்குது. பஞ்சமி வந்து எப்போன்னு உங்களுக்கு தெரியும், 11ஆம் தேதி வருது. 10ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பெயர்கள் கொடுக்கலாம். 10ஆம் தேதி ஃபுல்லாக உங்களுக்கு டைம் இருக்குது, சரிங்களா? அதனால் 10ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பெயர்கள் கொடுக்கலாம். இன்னும் மெசேஜுக்கு யாருக்கும் ரிப்ளை வரல, லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம பல வேலைக்கு நடுவு இது பண்ணிகிட்டு இருக்கனால ஒரு ஒருத்தருக்காக பார்த்துட்டு சொல்கிறனால தான் கொஞ்சம் உங்களுக்கு டைம் டிலே ஆகிற மாதிரி இருக்குது. பட் எல்லாருக்குமே இன்றைக்கி ரிப்ளை வந்துடும். யாருக்கும் 1-2 பேர்த்துக்கு விட்டு போயிருந்தாலும் ரிப்ளை வரலன்னு ஃபீல் பண்ண வேண்டாம், எல்லாத்துக்கும் வந்துடும். ஒருத்தர் விட நம்ம எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிடுவோம், சரிங்களா? அதனால் ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ 5 இயர்ஸாக நம்ம சேனலில் நவமூலிகை யாகம்னா என்னென்னு தொடர்ந்து பார்த்துட்டு செஞ்சுட்ருக்கிறவங்களுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி பெயர்கள் கொடுக்கணுங்கிறது தெரியும். சப்போஸ் இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, எங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்னென்னு தெரியாது, பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இல்லைன்னா இது என்னென்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. இந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? அப்படி பெயர் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். எந்த ஊர் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரம் போட்டு அனுப்புங்க, தெரியலன்னா கோத்திரம் விட்டுறலாம், சரிங்களா? இது மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க. கேளுங்க.
நான் தேனி மாவட்டத்துலேருந்து நான் பேசுகிறேன். நான் நவமூலிகை yagam வந்து 5 வாரம் வந்து நான் பண்ணியிருக்கேன். நான் வந்து எனக்கு திருமணம் தள்ளி தள்ளி போகுது, திருமணம் வந்து நடக்கவே மாட்டேங்குதுங்கிறதுக்காக நான் வந்து நவமூலிகை யாகத்துக்கு வந்து பேர் கொடுத்துருந்தேன். ஃபோன் வந்து வந்துச்சு. இப்படி வந்து என் பையனுக்கு வந்து அலைன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்படி வந்து ரேவதிங்கிறவங்களுக்கு வந்து அலைன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டு வந்துச்சு. இப்போ எனக்கு அந்த அலைன்ஸே வந்து முடிஞ்சிருக்கு. உண்மையிலே எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து உண்மையிலே அது வந்து அவங்க வந்து கொஞ்சம் வசதியானவங்க. ஆனால் பொண்ணு பிடிச்சிருக்கு எங்களுக்கு, நகை நீங்கள் போடுறது போதும், எங்களுக்கு வேறு எதுவுமே எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து எனக்கு மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. என்னோட நம்பிக்கையும் பொறுமையும் தான் என்றைக்குமே நம்மளுக்கு வந்து கை கொடுக்கும். நம்மளோட விஷயங்கள் வந்து லேட் ஆகலாம், தள்ளி போகலாம், ஆனால் கண்டிப்பாக சாயப்பாவும் வராகி அம்மாவும் கண்டிப்பாக நம்மளுக்கான ஒரு லைஃப்பை வந்து கண்டிப்பாக நம்ம எவ்வளோ தூரம் காத்திருக்கோமோ அதுக்கான ஒரு பலனை வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க சாயப்பா. ஓம் சாய்ராம், ஜெய் வாராகி.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க சொன்ன விஷயம் 100க்கு 100 உண்மை. நம்மளோட நம்பிக்கையும் பொறுமையும் தான் நிறைய விஷயங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். அதாவது நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் என்னென்னா, சிஸ்டர் 9 பஞ்சமிக்கு பண்ணணும் அப்படிங்கிறது அது என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க.
9 பஞ்சமி அது அப்படிங்கிறது என்னென்னா, இது நிறைய பேர் வேண்டிட்டு பண்ணுற ஒரு விஷயம். ஏன்னா உங்களுக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 1-2 பஞ்சமிலேயே அவங்க கேட்குற விஷயங்கிறது நடந்துருது. நிறைய பேர் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒரே பஞ்சமியில் நடந்துருச்சு, 2-3 பஞ்சமியில் நடந்துருச்சுன்னா 2-3 வாட்டி ஒரு தடவையிலே மேக்ஸிமம் நடந்துருது. சில பேர்த்தோட ப்ராப்ளம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், இல்லை ரொம்ப வருஷமாக அது நடந்துட்டுருக்கனால அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா 9 பஞ்சமிக்குள்ளே வேண்டிக்குவாங்க. 9 பஞ்சமிக்குள்ளே நடக்கணுங்கிறது. ஏன்னா அது 9 பஞ்சமிங்கிறது அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி பண்ணிடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்க போய் அது ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி நடந்துருது. அதுக்கு முன்னாடி நடந்தாலுமே அவங்க அந்த 9 பஞ்சமி ஃபாலோ பண்ணுறாங்க. இதுக்கு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே நவமூலிகை ஒன்ஸ் பண்ணவங்க அதோட டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சவங்க ஆட்டோமேட்டிக்காக ரெகுலராக கொடுக்க ஆரம்பிச்சது அந்த 5 இயர்ஸாக ரெகுலராக பண்ணுறவங்க ஏகப்பட்ட பேர் இதில் கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நீங்கள் வராகி அன்னைக்கிட்ட நம்பிக்கையோட எந்த விஷயம்னாலும் பண்ணுங்கள். உங்களோட நம்பிக்கைக்கு கிடைக்கிற வெற்றி அப்படிங்கிறதா இதில் நான் சொல்ல வந்ததே. ஸோ எல்லாருக்குமே இந்த மிராக்கள் நடக்கணும். வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இது வந்து விநாயகர் வழிபாடுங்க. விநாயகர் வழிபாடு நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பர்டிகுலராக விநாயகரை எப்பெல்லாம் கும்பிடுவாங்க அப்படின்னா சங்கடகரா சதுர்த்தி, திங்கக்கிழமை, புதன்கிழமை, இதெல்லாம் வந்து விநாயகருக்கு கும்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிழமை அப்படின்னு சொல்லலாம். இப்போது விநாயகரை வந்து நீங்கள் பல வகையில் வழிபட்டவங்களுக்கு இப்போ நான் சொல்கிற இந்த வழிபாடு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிக்சரில் பார்த்துருப்பீங்க, என்ன விநாயகர் திரும்பி உட்காந்துருக்காரு அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஏன்னா இந்த வழிபாடு வந்து விநாயகர் திரும்பி உட்காந்துருக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதைத்தான் இப்போ நான் சொல்ல வரேன். வழக்கமாக வந்து நம்ம வழிபாடு பண்ணும்போது எல்லா கோவில்லையாகட்டும் எல்லா சன்னதியிலும் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு முன்னாடி நம்ம விளக்கு வச்சு நம்ம வழிபாடு பண்ணுவோம். ஆனால் இதில் ஒரு ட்ரிக் என்னென்னா, இந்த விநாயகர் வழிபாட்டில் உங்களுக்கு காரியத்தடை வந்து நிறையா இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் விநாயகருக்கு பின்புறம் அவரோட முதுகு பக்கம் பார்த்து நம்ம தீபம் வைக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பல வகையிலும் வெற்றிகளை கொடுக்குமாமாங்க. இது எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரில. ஆனால் நிறைய பேர் யோசிப்பீங்க, சாமிக்கு முன்னாடி தானே வைக்கணும், யாராவது பின்னாடி கொண்டே வைப்பாங்களா, அப்படிலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் விநாயகருக்கு அவருடைய பின்புறம் பார்த்து நம்ம தீபம் வைக்கிறது அப்படிங்கிறது காரியத்தடையை சரி பண்ணும், பல வகையான வழக்குகளை நமக்கு வெற்றிகள் கொடுக்கும். எந்த விஷயம் கேட்குறோமோ அதை நடத்தி கொடுக்குமோ அப்படி ஒரு பவர் கொண்டது தான் இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயம். அதனால் வந்துட்டு நீங்கள் எதை பற்றியுமே வந்து ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ஐயோ விநாயகருக்கு பின்னாடி வைக்கிறோமே, இது தப்பா சரியா அப்படிலாம் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். இது வந்து சாஸ்திர ரீதியாக சில முறைகள் வந்து இதில் இருக்குது, இப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது, சரிங்களா? அதுக்கான காரணங்களும் என்னென்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். தடைகளை உரச்சரியும் விநாயகருக்கு பின்புறம் வைக்கிறதுனால பல வெற்றிகளையும் கொடுக்கும். தடை இருந்தால் அந்த தடையை காரிய தடையை நமக்கு சரி பண்ணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் அப்படி வைக்கிறது. இது வந்து ரொம்ப பிரச்சனை அதிகப்படியாக சமாளிக்க முடியாமல் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த மாதிரி முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுறது உண்டு. ஏன்னா சில பேர் ரகசியமாக செய்கிற முறைகளை யாருக்கும் சொல்கிறதில்ல, அதனால் அது பல பேர்த்துக்கும் அது தெரியாமல் போகுது. ஸோ வந்து இது எப்படி பண்ணணுன்னா 3 அகல் விளக்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு 3 அகல் விளக்கு வந்து வேணும், சரிங்களா?
இப்போது இந்த 3 அகல் விளக்கையும் நம்ம என்ன பண்ணணும்னா, 3 அகல் விளக்குலையும் தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம ஊற்றிக்கணுங்க. ஏன்னா இந்த வழிபாடு செய்யறதுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேங்காய் எண்ணெய் வந்து பொதுவாக எதுக்கெல்லாம் பண்ணுவாங்கன்னா, நோய்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் வச்சு தீபம் போடுவாங்க. தீராத கடன் பிரச்சனைக்கும் தேங்காய் எண்ணெய் வச்சு பயன்படுத்துவாங்க. காரிய தடைகள், அதாவது தொடர்ந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோல்வி அடைவீங்க இல்லையா, அப்போ அப்படி இருக்கும் போது தேங்காய் எண்ணெயில் தீபம் போடும்போது அந்த காரிய தடைகளை உடைச்செறியும் அப்படிங்கிறக்காக வேண்டி தேங்காய் எண்ணெயில் போடுவாங்க. இப்போ நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு 3 அகல் விளக்குலையும் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. திரி வந்துட்டு வெள்ளை திரி அல்லது சிவப்பு திரி, இது ரெண்டில் ஏதாவது ஒரு திரி வந்து போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இதை கோவிலில் வச்சு வழிபாடு பண்ணணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் விநாயகர் சன்னதி இருக்குன்னா அங்கே போய் நீங்கள் பண்ணுங்கள். காலையில் நேரம் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், அல்லது ஈவினிங் கூட நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இந்த வழிபாடை புதன்கிழமை செய்கிறது அப்படிங்கிறது நல்லது. புதன்கிழமை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. நீங்கள் தீபம் வைக்கிறதா இருந்துச்சுன்னா எந்த தீபம், இந்த 3 தீபம் நம்ம வச்சாலும் சரி, இல்லை நார்மலாக தீபம் வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன் இல்லையா இந்த மந்திரம், இதை சொல்லிட்டு அந்த தீபத்தை வைங்க. தீபமங்கல ஜோதி நமோ நம. இது எதுக்காக சொல்கிறதுனா, தீபத்துக்கு உண்டான இது மந்திரம். ஒரு தெய்வத்துக்கிட்ட நம்ம தீபத்தை கொண்டு போய் அப்படியே வச்சுட்டு வந்துடும். ஆனால் அந்த தீபத்துக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த தீபத்தோட மந்திரத்தை வெறும் ஒரு 3 வாட்டி நீங்கள் சொன்னாலே போதும். அந்த 3 வாட்டி சொல்லிட்டு அந்த தீபத்தை வச்சுட்டு வரும்போது நமக்கு ஈஸியாக அந்த விஷயம் சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. விநாயகருக்கு முன்னாடி நார்மலாக நம்ம அவர் முகத்துக்கு நேராக நம்ம வைக்கிற தீபம் 2 தீபம் வைங்க. ஒரே ஒரு தீபம், 3 விளக்கு சொன்ன இல்லையா, அதில் இன்னொரு விளக்கை மட்டும் என்ன பண்ணுங்க, விநாயகருக்கு பின்புறம் அவர் முதுகுப்புறமாக பார்த்து, அதாவது தீபத்தோட ஒளி அவரோட முதுகை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பொசிஷனில் பின்னாடி பார்த்து வச்சிருங்க. சரிங்களா? இந்த 3 தீபத்தையும் எப்படி வைக்கணுங்கிறத சொல்லிட்டேன். விநாயகருக்கு முன்னாடி 2 தீபம், அவருக்கு பின்னாடி ஒரு தீபம், 3மே தேங்காய் எண்ணெய் தீபமாக இருக்கணும். இப்படி வச்சுட்டு எந்த விஷயம் உங்களுக்கு சரியாகணுமோ அதற்காக வேண்டி வேண்டிக்கோங்க. இந்த வழிபாடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறவங்க புதன்கிழமை தொடங்கி நீங்கள் தொடர்ந்து 11 நாட்கள், 7 நாட்கள், 9 நாட்கள், 21 நாட்கள் இப்படி கண்டினியூ பண்ணலாம். இப்படி தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது அது எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு ஒரு ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஏன்னா நான் சொன்ன அந்த 3வது தீபத்துக்கான அர்த்தம் ஏன் விநாயகருக்கு பின்புறம் வைக்கிறேங்கிறது உங்களுக்கு சொல்லிட்டேன். நடக்காத விஷயங்களை நடத்தி காமிக்கிற சக்தி அதுக்கு இருக்குது. அதனால் இது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு புதுசாக இருக்கும். கேட்குறவங்களுக்கு இது என்ன புதுசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அதோட டிஃப்ரென்ஸ் நல்லாவே உங்களுக்கு தெரியும். தீபம் வைக்கும் போது மட்டும் 3 வாட்டி அந்த மந்திரத்தை சொன்னால் போதும். வெறும் 3 வாட்டி, ஒரு அதிகபட்சம் 1 நிமிஷம் தான் உங்களுக்கு தேவைப்படும். ஒரே ஒரு நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லி இந்த தீபத்தை வச்சாலே போதுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து இது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ளது. அதனால் அவசியம் அதை செஞ்சு பாருங்கள். ஏன்னா நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணவங்க இந்த விநாயகர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. பல வகையில் அதை நான் பார்த்துருக்கேன். அதனால் இது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது, ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது தான். அதனால் கண்டிப்பாக அதை செய்யுங்க.
இந்த வழிபாடு ஸ்டார்ட் பண்ணணும்னா புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். காலையிலையோ அல்லது மாலையிலையோ நீங்கள் பண்ணலாம். சங்கடகர சதுர்த்தியில் செய்யலாம், திங்கக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். இந்த 3 நாட்களை நீங்கள் எப்போ வேணாலும் இந்த வழிபாட்டை தொடங்கலாம். சரிங்களா? அதுதான் இதுக்கான முறை. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.